என்ன வேலை, கொண்டு போய் அங்க திருவாரூர்ல கொடு அப்படின்னார். அவர் சொன்னார், இல்ல இல்ல நான் வேணா உனக்கு ஒரு யோசனை சொல்லட்டான்னார். என்ன சாமி சொல்ல போறேன்னார். நேரா போ, இந்த மணிமுத்தாறுல போட்டுரு, போட்டுட்டு நீ உங்க ஊருக்கு போ, எப்போ வேணா போ, போயிட்டு கமலாலய குளம் இருக்கு இல்லையா, அங்க போய் எடுத்துக்கோன்னார். ஓ, இங்க போட்டுட்டு அங்க எடுத்துக்கலாமான்னார். ஆ எடுத்துக்கோன்னார். என்ன சாட்சின்னார். என் புள்ள இருப்பான், என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போட்டுட்டு போ அப்படின்னார். அங்க போனா அங்க பிள்ளையார் இருப்பார், இன்னைக்கும் இருக்கிறார், ஆழத்த பிள்ளையார், ஆழமா பிள்ளையார் இருப்பார். அது மாதிரி அங்க போய் அவர்கிட்ட சொல்லி அவர் ஒரே ஒரு காசு மட்டும், அதுக்கு என்ன காசு மாற்றுங்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டு அந்த காசெல்லாம் போட்டுட்டு நேராக ஒரு ஒரு கோயிலாக போய் எல்லா கோயிலையும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திருவாரூர் போனார். அங்கே பரவையார் கேட்டார், என்னங்க அன்னதானம் போடணும், பக்தர்கள்லாம் வந்துருவாங்க, திருவிழா வந்துருச்சு, நம்ம எல்லா தானமும் பண்ணணும், சிவபெருமான்கிட்ட காசு வாங்கினீங்களா? வாங்கினேன். எங்க காசு? எல்லாத்தையும் ஆற்றுல போட்டேன். இப்போ எப்படி எடுக்க போறீங்க? நாளைக்கு குளத்துல எடுப்பேன். ஆற்றுல போட்டு ஆற்றுல தேடினாலே கிடைக்காது, இது ஆற்றுல போட்டு தான் குளத்துல வேற எடுப்பீங்களா நீங்க அப்படின்னாரு. ஆமா. எந்த ஆற்றுல போட்டீங்க? அங்க விருதாச்சலத்துல மணிமுத்தாறுல. இப்ப எந்த ஆத்துல குளத்துல தேட போறீங்க? நாளைக்கு நம்ம கமலாலய குளத்துல எடுத்து தரேன்னார். அந்த அம்மா யோசிச்சா, போகும்போது நம்ம வீட்டுக்காரர் நல்லா தான் போனாரு, திரும்ப வரும்போது என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆத்துல போட்டேங்கிறார், குளத்துல போட்டேங்கிறார். சரி ஏதோ காலையில ஏதோ நடக்கும், நமக்கு என்ன தெரியும், சிவபெருமான் அவரு நெருங்கிய நண்பர்கள் என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா போயிட்டா. ஊரே செய்தி பரவிடுச்சு. காலையில இவர் வரத்துக்கு முன்னாடி குளத்துல கூட்டமா நிக்குது. இவர் நேரா போனார் குளத்துல, அங்கேயும் ஒரு பிள்ளையார் இருக்கிறார், மாற்றுரைத்த விநாயகர்னே அவருக்கு பேரு. அங்க போயிட்டு அந்த பிள்ளையார்கிட்ட சொல்லிட்டு குளத்துல இருந்து காசு எடுக்கிறார். எடுத்து இந்த மாற்றோட ஒத்து பார்த்தா இந்த மாற்று வேற அந்த மாற்று வேற. அவர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். இது நான் கொடுத்த காசு இல்லை, எனக்கு நான் கொடுத்த காசு வேணும்னு. சிவபெருமான் சொன்னார், நீ கொடுத்த காசு வேணும்னா எனக்கு கமிஷன் வேணும் இல்லை, பாட்டு பாடு தரேன். அவருக்கு கமிஷனே பாட்டு தான், பாட்டு பாடு தரேன் அப்படின்னார். மறுபடி பாட்டு பாடி அவர் கொடுத்த அதே மாற்றையே திரும்ப பெற்று கொண்டு வந்து அந்த பிள்ளையார்ட்ட அடையாளமா காட்டிட்டு அதை வைத்து மக்களுக்கு தான தர்மங்கள் செய்தாராம் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்ப அடியார்களிடத்திலே அந்த சாமி காசு, சாமியே நேரா வந்து உட்கார்ந்து எல்லாருக்கும் சோறு வாங்கிலாம் போட முடியாது. அடியார்கள் மூலமாக செல்வத்தை கொடுத்து அந்த செல்வம் மூலமாக மக்களுக்கு அதை பயன்படும்படி தான தர்மங்களை செய்ய சொன்னார். அதே தான் இன்னைக்கும் இறைவன் நமக்கு செல்வம் தருகிறார் அப்படின்னா அது வெறும் நமக்கான செல்வம் மட்டுமல்ல, நாம் அதை பிறருக்கு தர்மம் செய்வதற்கும் சேர்த்துதான் கடவுள் கொடுக்கிறார். அப்ப அந்த பொருளை வைத்து நாம தர்மம் செய்யணும். அப்ப வறுமை என்பது இருக்கவே கூடாது. அதனால்தான் அருணகிரிநாதர் சிறிது மிடியும் அணுகாதே அப்படின்னு நம்ம கேட்டார். அப்போ வறுமை இல்லாத வாழ்க்கை வேண்டும். அதனால்தான் அபிராமி பட்டர் முதல்ல அம்பாள் என்ன தருவாள் அப்படின்னு சொல்றார், செல்வம் தருவாளாம், தனம் தருவாள். வெறும் காசு மட்டுமே இருந்தா போதுமானா அதுவும் பத்தாது. கல்வி.